எதற்கு நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்பதை அறிந்து கொண்டால், உங்கள் அழைப்பை உங்கள் தெரிந்து கொள்ள நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்றால் நீங்கள் இடறி விழுவதில்லை. பேதுரு சொல்லுகிறார். இன்னைக்கு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப ஆசீர்வாத கூடுகையில் கணவன் ரட்சிக்கப்படணும், மனைவி ரட்சிக்கப்படணும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். பிள்ளைகள் நல்ல நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைகள் படக்கூடாது. அப்புறம் எல்லாம் நிவர்த்தியான உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக ஒரு ஜபம் வரும். குடும்பம் நாலு பேர் இருக்கிற குடும்பமாக இருந்தாலே சொல்கிறேன், அதில் ஏதாவது ஒன்று ஸ்லிப் ஆகும். ஒன்று பாவத்தை தேடி போவோம், ஒன்று பாவம் இவங்களை தேடி போகிறோம். தெரியாமலே சில போய் போய் சிக்கப்பட்டுருவோம், சிறைப்பட்டு போயிடுவோம். இந்த நாலு சேர்ந்து ஜெபிக்கிற ஜபம், குடும்ப அங்கத்தினர் சொல்கிறேன், குடும்ப ஜபத்தில் ஒருத்தர் வந்து கர்த்தரை விட்டு வெளில போகிற மாதிரி இருக்கும், இல்லை பாவம் உள்ளே பிரவேசிக்காமல் இருக்கும், இல்லை குடும்பத்துக்குள்ளே பிசாசு வரா மாதிரி இருக்கும். பிசாசு எப்படி? நட்பின் வழியாக உறவின் நட்பு உறவாக மாறும், திருமணத்தின் மூலம் உள்ளே வரும். அப்போது இன்னும் ஜபம் அதிகமாகும். நீங்கள் நினைக்கிற ஜபம் இல்லை, தேவைகள் இன்னும் அதிகமாக இருக்குது, அதனால ஜபம் அதிகமாகுது. உங்கள் தேவைகளை கேட்கிறது அல்ல ஜபம், அது ஜபம் இல்லைன்னு சொல்ல. எத்தனை ஆண்டுகள் இப்படி தேவைகளுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்க போகிறீங்க? நீங்கள் ஜெபிக்கிற பொழுது என்ன உங்களுக்கு பரஸ்பர ஒரு காரியம் வர வேண்டும். என்னன்னா, நம்ம விசேஷமானவர்கள், நம்ம விசேஷமானவர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகாயத்து பறவைகளை காட்டிலும் காட்டு புஷ்பங்களை காட்டிலும் நீங்கள் நானும் விசேஷமானவர்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உதட்டிலிருந்து வந்த வார்த்தை. இது பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்கிற பொழுது உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல வாசித்தால், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகம் உனக்கு மகிமை புரிந்த பட்டயம் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பா என்று சொன்னான். உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு ஒப்பானவன் யார்? ஆறு அறிவு கொண்ட மனுஷர்கள் தான். ஆனால் நமக்கு கூடுதல் விசுவாசம் வரும். என்ன விசுவாசம்? தலைக்கு மேலே கடன் இருக்கு, மலையா இருக்குது கடன், அதை அடைய வேண்டும், நான் உபவாசிக்க போறேன். சில பேர் உபவாசித்து அந்த கடன் அடையாது. ஏன்? என்னென்னமோ வசனம்லாம் வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணால் கூட சில காரியங்கள் சித்திக்கிறது இல்லை. ஏன்? தகாதபடி நீ விண்ணப்பம் பண்ணுகிறதுனால சித்திக்கிறது இல்லை. உங்கள் இச்சைகள் நிறைவேறும்படி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதா அது காரியம் வாய்க்கிறது இல்லை. முதல்ல இச்சையை மேற்கொள்வதற்குரிய ஜபம் இருக்கணும். எதிலெல்லாம் கட்டப்பட்டு இருக்கிறோம், நம்ம நாமே சோதிக்கணும். இருள் கர்த்தரால் உண்டானதல்ல. தேவன் இருளிலே இருளையும் வெளிச்சத்தை வெவ்வேறாய் பிரிக்கிறார். அண்ட சராசரங்களை படைத்த அந்த ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பகலையால பெரிய சுடரும் இரவையால சிறிய சுடரையும் படைக்கிறார். சந்திரன் சூரியன் என்று பெயர் வைக்கிறார். வெளிச்சம் என் நேரத்தில், இருளிலும் ஒரு வெளிச்சம் தேவை, பகலிலும் ஒரு வெளிச்சம் தேவை. இது எல்லாம் நமக்கு ஆவிக்குரிய அர்த்தத்தை குறிக்கிறது. நம்முடைய கண் சரியா இருந்தால் வெளிச்சமா இருக்கிறது, நம்ம பார்வை சரியா இருக்கணும். ஆண்டவரே, நான் ஜெபிக்கிற பொழுது ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, நான் இச்சைக்கு வெளியே வரணும். உங்களுடைய மிகப்பெரிய போராட்டம் இந்த இடத்துல இருக்கிறது. பலியத்துக்குரிய இச்சை, மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, பிதாவினால் உண்டாக்கப்படாத காரியம். மூணு யோவானில் வாசிக்கிறோம். இன்று பெரிய பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த இச்சையிலே போய் சிக்கிக் கொள்கிறார்கள், விழுந்து போய் விடுகிறார்கள். தேவ நாமம் தரிக்கப்பட்டு தேவ ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கொஞ்ச நாட்கள் பிரகாசிக்கப்பட்டு அதன் பிறகு சறுக்கி விழுகிற ஒரு சூழ்நிலை வருவதற்கான காரணம் என்ன? இச்சையை குறித்து அவர்கள் அக்கறையற்றவர்களாக இருக்கிறார்கள். அதனால் இச்சைக்குள்ளே போய் சிக்கிக் கொள்கிறார்கள். இச்சை நமக்கு எதிரிகள் யாரும் இல்லை. அக்கம் பக்கத்தில் மாமா மச்சான் சொந்த பந்தம் அதெல்லாம் இல்லை. நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே நம்முடைய அனுமதி இல்லாமலே உள்ளே வருகிற இச்சை, we admit it. நம்ம அதை அனுமதிக்கிறோம், நம்ம அதை அனுமதிக்கிறோம். இச்சை இச்சை பருவத்துக்கு ஏற்றபடி இச்சை வரும். மாம்சத்தின் இச்சை, மாம்சத்தினுடைய பலனெல்லாம் அடங்குற பொழுது, கண்களின் இச்சையெல்லாம் அடங்குற பொழுது ஜீவனத்தின் பெருமையில் ஒரு இச்சை வரும். யாருக்கு எத்தனை வீடு இருக்குது, யாருக்கு எவ்வளோ சொத்து இருக்கிறது, யாருக்கு சரீரத்தில் மேன்மை இருக்கிறது, யார் அழகாக இருக்கிறாங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யார்கிட்ட பணம் இருக்குது, யார்கிட்ட பணம் இல்லை, யார்கிட்ட புகழ் இருக்குது, யார்கிட்ட புகழ் இல்லை, நான் யார் நீ யார், இந்த ஒப்பிட்டு பார்க்கறதெல்லாம் இச்சையினுடைய ஒரு காரியம்தான். உன்னிடத்தில் நேசிக்கிறவள அயலான நேசி. அயலான வந்து உன்னிடத்துல ஏதாவது கேட்கிற பொழுது கடன் கொடுக்க முகம் சுளிக்காத. ஒன்று, கொடுத்தா திரும்பி கேட்காத. ரெண்டு, இங்கே கொடுக்குற லெவலில் நம்ம இல்லை. காரணம் என்ன? நம்ம இந்த இச்சை என்ன செய்கிறது என்று கேட்டால் நமக்கு பலத்த தரித்திரத்தை கொண்டு வருகிறது இச்சை. அந்த இச்சை கர்ப்பம் தரித்து பாவமாக மாறி பாவம் மரணத்தை உண்டாக்குறது. எவனும் தேவன் பாவத்தை சோதிக்கிறது அல்ல என்று யாக்கோபுலே வாசிக்கிறோம். பாலியத்துக்குரிய இச்சை, கிறிஸ்துக்குள்ளே பாலியம். அறுபது வயசில் ரட்சிக்கப்பட்டாலும் நீங்கள் கிறிஸ்துக்குள்ளே குழந்தைகளாக இருக்கிறீர்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ பாலியம் என்று சொன்னால் நம்ம சின்ன வயதில் சின்ன வயதில் ரட்சிக்கப்பட்டவங்க வாலிப வயசுல வாலிபத்துக்குரிய இச்சையை மேற்கொள்ளும். கிறிஸ்துக்குள்ளே ஒரு வாலிப பருவம் இருக்கிறது இல்லையா? வாலிப பருவம் இருக்குது. அந்த இச்சை வயதில் மிக பெரியவர் கூட என்னத்தான் தனியாக சந்தித்து படி கேட்டுக்கொண்டு வந்து பல நாடுகளில் சொல்கிறேன், இந்த இடத்துல எங்களுக்கு பிரச்சனை என்ன? இச்சை.
இந்த இச்சையை நான் மேற்கொள்ள வேண்டும். இப்போ ஜெபம் எப்படி இருக்கணும்? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் அவன் உங்களை விட்டு ஓடி போவான், வேதம் சொல்லுகிறது. சர்வாயுதங்களை தரித்தவர்களாக உங்களை ஜெபம் காணப்படணும். இச்சை நம்முடைய வாழ்க்கையில பெரிய அபாத்திரத்தை உண்டு பண்ணுகிறது. எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் உன்னதங்களை பறக்கிற கழுகு கூட துர்நாற்றம் நினைக்கிற மாம்சத்தை தேடி கீழே இறங்கும். அதுபோல மிக பெரிய இடத்தில் இருக்க வேண்டிய ஜனங்கள் கூட இன்று கீழே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கீழே இருக்கிறவர்கள் மேலே ஏற முடியாமல் தவிக்கிறார்கள். இது எந்த விதமான காரியம் இல்லை, அறியாம. நமக்கு இச்சை இருக்கிறது, அதை மேற்கொண்டால், மேற்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? எதிர்த்து நில், பிசாசுக்கு எதிர்த்து நில். சில சமயத்தில் என்ன நடக்கும் என்று கேட்டால், மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்குள்ளே விழுந்து போகிறவர்களெல்லாம் மனதுக்குள்ளே பழி வாங்குற சுபாவம் இருக்கும். அந்த பழி வாங்குற சுபாவம் என்பது இனத்தின் அடிப்படையிலே வரும், பாஷையின் அடிப்படையிலே வரும், பாகுபாடின் அடிப்படையில், டிஸ்கிரிமினேஷன். இந்த நிறத்தை கொண்டவனை பார்த்தா இந்த நிறத்தை கொண்டவனுக்கு ஆகாது, இந்த தேசத்தில் இருக்கவனை பார்த்தா இந்த தேசத்தில் இருக்கவனுக்கு ஆகாது, இந்த வகையான கலாச்சாரம் கொண்டவனை பார்த்தா ஒரு சில பேருக்கு பிடிக்காது. உணவு கலாச்சாரமாக இருக்கட்டும், உடை கலாச்சாரமாக இருக்கட்டும், ஒருத்தரை பார்த்தா ஒருத்தருக்கு பிடிக்காது. அல்லேலூயா என்ற ஒரு வார்த்தை பொதுவான வார்த்தை. பரலோகத்தில் தேவன் மகிமைப்படுவாரா என்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் பரலோகத்தில் பொதுவாக இருக்கும் எல்லாருக்கும். அல்லேலூயா. மற்ற எந்த பாஷையும் புரியாது. நம்ம பேசுகிற அந்நிய பாஷையை நமக்கு புரியாது. அது வெவ்வேறு சில நாடுகளில் அது பாஷையாகவே இருக்கும். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அவன்தான் உங்களுக்கு வாழ்க்கையில தரித்திரத்தை கொண்டு வருகிறான் என்பதை மட்டும் நீங்கள் உறுதியாக இருக்கணும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். என் பொருளாதாரத்தை கட்டி வைத்திருக்கிற பிசாசை இயேசுவின் நாமத்தில் அத்தம் பண்ணி போடுகிறேன்னு சொன்னால் அது கட்டப்படும் என்று நீங்கள் விசுவாசிக்கிற பொழுது, அது பிசாசு நேர பொருளாதாரத்தை மட்டும் அடிக்க மாட்டான். முதல்ல இச்சையை கொண்டு வந்து தூயிட்டுரும். இறுதி முழுவதும் இச்சையாக இருக்கும். இச்சை, லஸ்ட். அது எப்படி இருக்கும்னா, மனைவியை பார்த்தா வெறுப்பு வரும் ஃபஸ்ட்டு. அதாவது தப்பான ஒரு துணையோடு வாழ்கிறதா ஒரு நினைப்பு வந்துடும். இந்த இடம் வந்தெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அப்போது வேற ஒரு கற்பனையிலையும் வாழ்க்கைக்குள்ள ஒரு வேற ஒருத்தருக்கு மனசில் இடம் இருக்குன்னு அர்த்தம். மனைவிக்கு இடம் இல்லைன்னா, கணவனுக்கு இடம் இல்லைன்னா, எதனால அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ரொம்ப வேலிட் ரீசன்லாம் சொல்லுவாங்க. இந்த மனுஷன் குடும்பத்தை பார்க்கல, சம்பாதிக்கல, அந்த பெண்மணி குண்டா இருக்கிறா, அந்த பெண்மணி அழகாக இல்லை, ஒல்லியாக இல்லை, ஏதாவது ஒன்று அந்த நிராகரிப்புக்குரிய காரணங்கள் நிறைய இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நினைப்பார்கள். பாருங்க, ஜெபிக்கிறவர்களுடைய சு மனநிலை எப்படி இருக்குது பாருங்க.
சரி, ஜெபிக்கிறவுடைய மனநிலை ஜெபிக்காதவங்களை இப்படி நினைக்கலாம், ஜெபிக்கிறவங்க நினைக்கலாமான்னா ஜெபிக்கிறவங்களுக்கும் இது இருக்கும், வேற மாதிரி இருக்கும். அந்த துணையை நிராகரிக்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஜெபிக்கிறவங்க குடும்பம் மட்டும் எனக்கு சரியில்லை, மற்ற எல்லாம் நல்லா இருக்கு, வாழ்க்கையில் மற்ற எல்லாத்தையும் சேர்த்து அடி வாங்குற இடம் தான். முதல்ல கர்த்தர், அப்புறம் குடும்பம், அப்புறம் தான் மற்ற காரியம்.